Hello friends, வணக்கம். Welcome back to my channel. நாங்கள் இருக்கிறது ஈஸ்ட் ஆஃப்ரிக்கா உகாண்டா. என்னோடய வீடியோவை கிளிக் பண்ணதுக்கு ரொம்ப thanks friends. Okay, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃபெஸ்டிவல்னால் விநாயகர் சதுர்த்தி தாங்க. ஒவ்வொரு வருஷமும் எப்போ வரும்னு எதிர்பார்த்துட்ருப்பேன். ஸோ நாங்கள் வந்து உகாண்டாவில் இருந்தாலுமே ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் சூப்பராக செலிப்ரேஷன் பண்ணுவோம். இங்கே உகாண்டாவில் ஒவ்வொரு கம்யூனிட்டி பீப்புளும் விநாயகர் சதுர்த்தியை செம்மையாக செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. திருவிழா மாதிரி இருக்குங்க. கிட்டத்தட்ட டென் டேஸுக்கு செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. இந்த டென்த் டே வந்து அவங்க விசர்ஜனம் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஃபங்க்ஷனும் என்னோடய சேனலில் நான் நிறையா அப்லோட் பண்ணியிருக்கேன். போன வருஷம் நடந்த எல்லா செலிப்ரேஷனும் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். நாங்கள் எப்படி செலிப்ரேஷன் பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கவம்பையில் வந்து பார்த்தீங்கன்னா பாலாஜி அக்ரோ இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் அப்படின்னு ஒரு ஷாப் இருக்குங்க. ஸோ அங்கே வந்து முன்னாடியே நாங்கள் புக் பண்ணிடுவோம். விநாயகர் சதுர்த்தி எப்போ ஆரம்பிக்குதோ அதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அவங்க விநாயகர் சிலைகள்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இவங்களே மோல்டெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சிலைகள் வந்து கரைக்கிற மாதிரி, அதாவது களிமண்ணால் ஆன விநாயகரை இவங்க செஞ்சு சேல் பண்ணுறாங்க. இதனோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உகாண்டா ஷில்லிங் ஃபிஃப்டி தௌசண்ட்லேருந்து ஆரம்பிக்குதுங்க. சிலைக்கு தகுந்த மாதிரி, அதாவது சிலையோட உயரத்துக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் வந்து டிஃபர் ஆகும். இந்த சூப்பர் மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சேல் பண்ணுறாங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வருங்க. ஆர்கானிக் வெஜிடபிள்ஸ் தான். டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஊறுகாய் கூட சேல் பண்ணுறாங்க. நவதானியங்கள், அப்புறம் cooking oil, Indian snacks, so எல்லாமே நாங்கள் இங்கே தான் வாங்குவோம். அதை வந்து இன்னொரு நாள் உங்களுக்கு அந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன், எப்படிலாம் இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ நாங்களாம் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே புக் பண்ணிட்டோம். புக் பண்ணது வந்து எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிலைகள் மேலே வந்து ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டியிருக்காங்க பாருங்களேன். ஸோ யாரெல்லாம் புக் பண்ணுறாங்களோ அவங்களோட நேம் போட்டு சிலைகளை வந்து தனியாக வச்சுருவாங்க. இப்போ இந்த ஆஃப்ரிக்கா பொண்ணு தான் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக பெயிண்ட் பண்ணுறாங்க. ரொம்ப வருஷமாகவே அவங்க வந்து பண்ணிகிட்டு இருக்காங்களாம். ஸோ இந்த கடையில் தான் இவங்கெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட், இன்னொரு பக்கம் வந்து சிலைகள்லாம் சேல் பண்ணுறாங்க. ஸோ வந்து இயர்லி ஒன்ஸ் அவங்க இந்த மாதிரி சிலைகள்லாம் சேல் பண்ணுவாங்க. விலையும் வந்து ரீசனபிளாக இருக்கும். உகாண்டா ஷில்லிங் ஐம்பதாயிரம்னா நம்ம ஊர் பணத்துக்கு ஆயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட வருங்க. ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆரம்பித்து ஐயாயிரம் வரைக்கும் உங்களுக்கு ப்ரைஸ் ரேஞ்சஸ் இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி சிலையோட வேலைப்பாடுகளும் அதிகமாக இருக்கும். இந்த பொண்ணு வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷமாக இந்த கடையில் வேலை செய்கிறாங்களாம். சிலைகள் செஞ்சு வந்ததுக்கப்புறம் அந்த சிலைகளுக்கு பெயிண்ட் பண்ணுறது இவங்களோட வேலையாம். ஒவ்வொரு சிலையும் வித்தியாசமாக இருக்குது. சில சிலைகள் வந்து கையில் லட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. சில சிலைகள் வந்து சின்னதாக இருக்குது, பெருசாக இருக்குது. ஸோ ஒன்று ஒன்று வித்தியாசப்படுதுங்க. நம்ம நேரில் வந்து பார்த்து அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஒரு மாதத்துக்கு முன்னாடியே புக் பண்ணி வச்சுட்டாலும் நம்ம நல்ல நாள் பார்த்து நம்ம அதுக்கப்புறம் சிலைகளை வந்து வீட்டுக்கு கொண்டு வரலாம். ரொம்ப அழகான வேலை இதெல்லாம். அவ்வளோ சீக்கிரமாக யாராலுமே செஞ்சிட முடியாது. ஒவ்வொரு வருஷமும் இவங்க செய்கிறாங்க.
இந்தியாவிலேருந்து சிலைகள் வருமானு கேட்டிங்கன்னா இந்தியாவிலேருந்தும் சிலைகள் வரும். அது எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஆர்யா சமாஜ்னு ஒரு பிளேஸ் இருக்குங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலேருந்து சிலை எடுத்துகிட்டு வந்து பத்து நாளும் செலிப்ரேஷன் பண்ணிவிட்டு பத்தாவது நாள் போய் கரைப்பாங்க. நாங்கள் வந்து தினையிலும் போயிட்டு நைவேத்தியம் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் வருவோம். வீட்டிலேருந்தே நைவேத்தியம் செஞ்சு நான் எடுத்துகிட்டு போய் அந்த பத்து நாளும் அங்கே சாமி கும்பிட்டுட்டு வருவேன். ஸோ ஒம்பது நாள் செலிப்ரேஷன் நடக்கும், பத்தாவது நாள் சிலைகள் கரைப்பாங்க. ஸோ வீட்டில் கும்பிட்ற எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மூணு நாள் அஞ்சு நாள் அவங்களோட சௌரியத்துக்கு தகுந்த மாதிரி சாமி கும்பிட்டுட்டு அந்த சிலைகளை கொண்டு போய் அந்த ஆரிய சமாஜ் பிளேஸ்லையும் வச்சுருவாங்க. சில பேர் வந்து அவங்க கையாலே எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே நதிகள் நீர்நிலைகள் இருக்கிற பகுதியில் கரைச்சிட்டு வருவாங்க. நாங்கள் எப்படி செய்வோம்னா, நான் வந்து ஒம்பது நாளும் விநாயகரை வந்து நல்லா செலிப்ரேஷன் பண்ணி காலையில் சாயங்காலம் ரெண்டு வேளையும் சாமிக்கு நைவேத்தியம் பண்ணி படைச்சிட்டு பத்தாவது நாள் ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் சிலையை எடுத்துகிட்டு போய் கரைச்சிட்டு வந்துடுவோம். அப்படி இல்லைன்னா ஆரிய சமாஜில் கொண்டு போய் நம்ம சிலைகளை வச்சிடலாம். இங்கே ஆரிய சமாஜில் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது நாள் விநாயகர் வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு பத்தாவது நாள் எடுத்துகிட்டு போயிட்டு தான் கரைப்பாங்க. ஸோ அன்னைக்கு வீட்டில் யாரெல்லாம் விநாயகரை வச்சு வழிபாடு செஞ்சோமோ அவங்க எல்லாருமே கரைக்கிறதுக்காக விநாயகரை எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஸோ எல்லாருமே சேர்ந்து ஸ்பீக் ரெசார்ட் முனியோனே பீச்சுக்கு போய் தான் நாங்கள் கரைப்போம். அங்கே ரெசார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக போட்டு தருவாங்க. அந்த போட்டில் வந்து யாரெல்லாம் விநாயகர் வச்சுருக்காங்களோ அவங்க வந்து உட்காந்துப்பாங்க. ஸோ ஏரியோட நடுப்பகுதியில் தான் போய் கரைக்கிறது. ஸோ அது மாதிரி தான் ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் கரைச்சிட்டு வருவோம். விநாயகர் சதுர்த்தி நம்ம ஊரில் எப்படி செலிப்ரேஷன் பண்ணுவாங்களோ அதே மாதிரி இங்கேயும் சூப்பராக செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. எங்கள் வீட்டில் நான் என்ன விநாயகர் வாங்கியிருக்கேன், எங்கள் வீட்டு விநாயகருக்கு என்னென்னலாம் நான் நைவேத்தியம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு என்னோடய வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். சப்போஸ் நீங்கள் உகாண்டாவில் இருக்கீங்கன்னா இந்த கடையோட அட்ரஸை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், ஃபோன் நம்பரையும் தரேன், மறக்காமல் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோவில் சில ஃபோட்டோஸ்லாம் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே செஞ்ச விநாயகர்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் வந்து டிசைன் இல்லாமல் வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி கூட சார்ஜ் பண்ணுறாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.